ஹாய் ஹலோ மக்களே, welcome back to my channel Voice of varigal. வரிகளின் வீட்டிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் கோல்டு வேஸ்டேஜ். ஆமாங்க, நீங்கள் எப்போவாவது யோசிச்சிருக்கீங்களா, நம்ம கோல்டு வாங்குறப்போ வேஸ்டேஜ் சார்ஜ்னு ஒரு பெரிய தொகையை கொடுத்து வாங்குகிறோம். ஆனால் அந்த கோல்டில் ஆக்சுவலாக எதுவும் வேஸ்ட் ஆகலை. அப்படி இருக்க ஏன் நம்ம வேஸ்டேஜுக்கு பணம் கொடுக்கணும்? சரி, ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். நீங்கள் ஒரு லட்சம் ரூபாய்க்கு ஒர்த்தான ஒரு கோல்டு செயின் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. அதில் மட்டும் wastage charge plus making charges சேர்த்து எட்டு பர்சன்ட் முதல் பதினஞ்சு பர்சன்ட் வரை நீங்கள் எக்ஸ்ட்ரா கொடுத்து வாங்குறீங்க. அதாவது எட்டாயிரம் முதல் பதினஞ்சாயிரம் ரூபாய் கூடுதலாக கொடுத்து வாங்க வேண்டியது வரும். ஆனால் அந்த வேஸ்டேஜ் எங்கே போச்சு? நம்மக்கிட்ட வந்த கோல்டில் எதுவும் குறையலை. அதாவது நீங்கள் ஒரு பவுன் கோல்டு செயின் எடுக்கிறீங்கன்னா உங்கள் கையில் ஒரு பவுன் இருக்குது. அப்படி இருக்க வேஸ்டேஜுங்கிறது எங்கே போச்சு? அது யார்கிட்ட போச்சு? ஆனால் நம்ம ஏன் நம்ம கையில் வராத வேஸ்டேஜுக்காக எக்ஸ்ட்ரா கூடுதலாக காசு கொடுக்குறோம்? இப்படிப்பட்ட கேள்வி நியாயமாக உங்களுக்கும் தோணுச்சுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் எப்படி வேஸ்டேஜ் இல்லாமல் கோல்டு வாங்குறதுன்னு நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Tata, bye bye from Voice of varigal. சந்திக்கும் வரை சிந்திப்போம்.